இருபத்தி நான்கு ஆண்டுகள் இருபத்தி நான்கு மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
ராஜஸ்தான் மாநிலத்துல பிரதமர் நரேந்திர மோடி பேசின ஒரு விஷயம் இணையத்துல தீயா பரவக்கூடிய சூழல்ல அதற்கு எதிர்க்கட்சிகள் பலரும் கண்டனங்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம நாட்டுல இந்த முறை ஏழு கட்டமா மக்களவை தேர்தல் நடக்குது. தமிழ்நாடு உட்பட பல மாநிலங்கள்ல மொத்தம் நூற்று இரண்டு தொகுதிகள்ல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஏற்கனவே வாக்குப்பதிவு முடிஞ்சிடுச்சு. நாகாலாந்து, மணிப்பூர்ல ஓரிரு இடங்கள்ல வன்முறை அரங்கேறிய நிலையில அது தவிர பெரும்பாலான இடங்கள்ல அமைதியான முறையிலேயே தேர்தல் நடந்தது. இதற்கிடையே அடுத்த கட்ட தேர்தல் வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி நடக்குது. இதற்கான பிரச்சாரத்தை அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமா முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. தேசிய அளவுல பார்க்கும்போது பாஜகவுடைய என்டிஏ கூட்டணிக்கும் எதிர்கட்சியான இந்தியா கூட்டணிக்கும் இடையே தான் போட்டி நிலவுது. இரண்டாம் கட்ட தேர்தல் பல்வேறு மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய சூழல்ல ராஜஸ்தான்லயும் நடக்குது. பாஜக மற்றும் காங்கிரஸ் நேரடியா மோதக்கூடிய மாநிலங்கள்ல ராஜஸ்தானும் ஒண்ணு. அங்கிருந்து மொத்தமா இருபத்தி ஐந்து எம்பிக்கள் நாடாளுமன்றத்திற்கு தேர்வாகிறாங்க. இதற்கிடையே பொதுக்கூட்டம் ஒண்ணுத்துல பிரதமர் நரேந்திர மோடி அங்க பேசின ஒரு விஷயம் இணையத்துல இப்போ தீயா பரவிக்கிட்டு இருக்கு. அதாவது நாட்டுடைய சொத்துல இஸ்லாமியர்களுக்கே முதல் அதிகாரம்னு காங்கிரஸ் ஆட்சியில சொன்னதா பிரதமர் மோடி பேசியிருக்காரு. மேலும் அவர் பேசும்போது காங்கிரஸ் ஆட்சியில இருந்தப்போ தேசத்துடைய செல்வத்துல முஸ்லிம்களுக்கு தான் முதல் உரிமை உண்டுன்னு சொன்னாங்க. இதோட பொருள் அவங்க இந்த செல்வத்தை அதிக குழந்தைகளை பெத்துக்கிறவங்களுக்கும் ஊடுருவல்காரர்களுக்கும் பகிர்ந்தளிப்பாங்க. நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சத ஊடுருவியவர்களுக்கு அவங்க தர போறாங்க. பெண்கள் வச்சிருக்கக்கூடிய தங்கத்தெல்லாம் கணக்கிட்டு அந்த செல்வத்தை பங்கீடு செய்வோம்னு காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில சொல்றாங்க. மன்மோகன் சிங் தலைமையிலான அரசு முஸ்லிம்களுக்கு தான் செல்வத்துல முதல் உரிமை உண்டுன்னு சொன்னுச்சு. இப்படி நரேந்திர மோடி பொதுக்கூட்டத்துல பேசின வீடியோ இணையத்துல ரொம்ப தீயா பரவிக்கிட்டு இருந்தது. எதிர்கட்சிகள் பலரும் இதுக்கு கண்டனத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. திமுக பேச்சாளர் சரவணன் இது தொடர்பா எக்ஸ் சமூக வலைதள பக்கத்துல தோல்வி பயத்துல மோடி அவர்கள் இப்படி பிதற்ற ஆரம்பிச்சிருக்காரு. இஸ்லாமியர்களை கேவலம் ஓட்டுக்காக இப்படி பேசலாமா, நெஞ்சம் பதைக்கிறது அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. பிரதமரால தவறுதலா கூட உண்மையை சொல்ல முடியாதுன்னு காங்கிரஸ் மூத்த தலைவர் ஜெய்ராம் ரமேஷும் பதிலடி கொடுத்திருக்காரு. கடந்த இரண்டாயிரத்தி ஆறுல நடந்த தேசிய வளர்ச்சி கவுன்சில் கூட்டத்துல அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங் எஸ்சி எஸ்டி பிரிவினர், ஓபிசி பிரிவினர், பெண்கள், சிறுபான்மையினர், குறிப்பா முஸ்லிம் சிறுபான்மையினர் வளர்ச்சியுடைய பலன்கள்ல சமமா பங்கு பெறும் வகையில புதுமையான திட்டங்களை வகுக்கணும், வளங்கள் மீதான முதல் உரிமையை அவங்க பெற்றிருக்கணும் அப்படின்னு தான் மன்மோகன் சிங் சொன்னதாவும் காங்கிரஸ் கட்சியினர் விளக்கங்களையும் கொடுத்திருக்காங்க. அதனால பிரதமர் மோடியோட இந்த பொய் பிரச்சாரம் மக்கள்கிட்ட எடுபடாதுன்னும் காங்கிரஸ் தரப்புல விமர்சனங்களும் முன்வைக்கப்படுது.
ஃபாஸ்ட் ட்ராக் இருபத்தி நான்கு ஆண்டு அனுபவம், இருபத்தி நான்கு நகரங்களில் இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்கள் சேவையில். உங்கள் ஆதரவிற்கு நன்றி.